நானும் ஜெயஸ்ரீ பேபி 3 பேரும் போனோம்.
ஆ ஆ சரி, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அங்கே உள்ள கொண்டு போய் கொடுத்தையா, கொடுத்தது அவங்க வாங்கிட்டாங்க.
ம் ம்
வாங்கி எந்த எஸ்டேட்டுன்னு கேட்டாங்க. நாங்கள் manjolai estate அப்படின்னு.
ம்
manjolai எஸ்டேட்டா அப்படின்ட்டு அந்த இதை கொடுத்து தூரப்பட சொல்லிட்டாரு.
வேற?
பாம்பை தூரப்படுத்த சொல்லிட்டாரு.
ம்
அப்புறம் என்ன செய்யும், பாம்பை தூரப்பட்டாரு. அப்போ நாங்கள் கேட்டோம், எங்கள் மக்கள் குறைய கேட்கறதுக்கு தானே நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்குள்ளதே கேட்கலன்னா நீங்கள் அப்போ என்ன இதுக்கு கலெக்டராக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். உடனே ஜெயஸ்ரீ பொண்ணு வந்து இல்லை, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன்கிட்ட பேச பிடிக்கல, நீ என்ன ரவடியா, உனக்கு விஆர்எஸ் எதுவுமே இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் மிரட்டினாரு. அப்போ நான் சொன்னேன், சார் விஆர்எஸ் ஆக்கிறதுக்கு கலெக்டருக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது, எங்களுக்கு அது பணம், நீங்கள் அதை சொல்லக்கூடாது சார், நாங்கள் எங்கள் குறைய சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இல்லாமல் அவங்கள வெளியே போக சொல்லுங்க, இல்லைன்னா எஸ்ஏடி அவனுக்கு இது கொடுக்க மாட்டோம், வேலை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் பேசிட்டார். உடனே நாங்கள் சரி அப்புறம் நாங்கள் போகிறோம்ட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசலை. வந்து கலெக்டர்கிட்ட நாங்கள் கேட்டப்போ, நீங்கள் பணம் லஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்களா, லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா, அதான் நீங்கள் இப்படி பேசுறீங்களா, மக்கள் குறைய கேட்கறது தானே கலெக்டர் அப்படின்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நாங்கள் பேசலை.
எப்படிம்மா?
மாவட்ட கலெக்டர் வந்து மக்களுடைய குறைய தீர்க்கிற ஒரு மாவட்ட கலெக்டர் ஐயா எங்ககிட்ட அப்படி சொல்லும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதுக்குள்ள நடவடிக்கை நீங்க தான் எடுக்கணும்.
சரி.